வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை நட்சத்திரத்தினுடைய குணநலன்கள், தொழில், திருமணம், உடல் நலக்குறை, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், அதாவது என்ன தெய்வத்தை வழிபடணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா, சித்திரை நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது. முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியில் வருது, அடுத்த 2 பாதங்கள் துலாம் ராசியில் வருதுங்க. இந்த அற்புதமான சித்திரை நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு இன்றைய பதிவில் பார்க்கலாங்க. நண்பர்களே, அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய குணநலன்களை எப்படி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக 4 பாதத்துக்கு உண்டான குணநலன்களை பொதுவாகவும் ஒவ்வொரு பாதத்தினுடைய குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்ததான் உங்கள் தொழில், திருமணம், உங்களுக்கான நலக்குறை, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இதை பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு குணநலன் பார்த்துடலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இதனுடைய முதல் 2 பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியிலும், அடுத்த 2 பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் இருக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ரொம்பவுமே தைரியசாலியாக இருப்பீங்க. உங்கள் பெற்றோர் மேலே உங்களுக்கு அன்பும் அக்கறையும் இருக்கும். அதே போல் பெற்றோருக்கும் உங்கள் மேலே ஒரு தனிப்பட்ட அக்கறை இருக்குங்க. யாராவது ஹெல்ப்னு வந்தாங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை செய்வீங்க. அப்பப்போ சின்ன சின்னதாக கோபம் வரும். வீட்டில் நடக்கிறது, சமுதாயத்தில் நடக்கிறது, ஏதாவது ஒரு கோபம் வந்துட்டே இருக்கும். எந்த விஷயத்தை சொல்ல வந்தாலுமே அழுத்தம் திருத்தமாக சொல்லுவீங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை அடுத்தவங்க ஏற்றுக்கிட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நினைப்பீங்க. அந்த நினைப்போடு தான் சொல்லுவீங்க. அவங்க ஏதாச்சும் அதை ஏற்றுக்கல அப்படிங்கிற போது உங்களுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும். மைண்டு டென்ஷனு, உடம்பு டென்ஷன், சோர்வு, இது எல்லாமே வந்துடும். எந்த காரணம் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையுமே உங்களுடைய கொள்கையிலிருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க. நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி என்றைக்குமே இருப்பீங்க. நிறைய படிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்குமே நீங்கள் பார்க்குற வேலைக்குமே சம்மந்தம் இருக்காது. அதாவது படித்து முடிச்சதுமே ஏதாவது ஒரு வேலையில் போய் சேர்ந்துடணுன்ட்டு போய் சேர்ந்துருவீங்க. அந்த வேலையும் உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறனால உங்களுடைய படிப்புக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்காது. மேக்சிமம் இந்த சித்திரை நட்சத்திர நண்பர்கள் லவ் மேரேஜுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரேஞ்சு மேரேஜும் பண்ணியிருப்பீங்க. ஒரு வேளை பண்ணல அப்படின்னாலுமே அந்த காதல் திருமணம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் ரொம்பவுமே ஒரு அன்பானவர் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வபிள் பர்சன் மாதிரி தான் இருப்பீங்க. வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடிய நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் ரொம்ப முக்கியமானது. எந்த வேலை செஞ்சாலும் சரி, வாழ்க்கை துணையில் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஆலோசனை கேட்டு தான் பண்ணுவீங்க. இது எப்படி செய்யலாம், அது எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசுவீங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனால் ஏதாவது சண்டை பிரச்சனை அப்படின்னா ஒரு கை பாத்திரம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருவீங்க. உங்களுடைய குழந்தைகள்கிட்ட ரொம்பவும் அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா பயங்கரமாக தண்டிக்கவும் கண்டிக்கவும் தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் ரொம்ப அந்தஸ்து அதிகமாக இருப்பீங்க. உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருப்பீங்க. உங்கள் ஆஃபீஸில், ஆட்சி பொறுப்பில் இந்த மாதிரி செல்வாக்கு இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. அழகான அளவான குடும்பம் தான் வளமான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஃபேமிலி வந்து ரன் பண்ணுவீங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து சூப்பராக கொண்டு போவீங்க. அது மாதிரி உங்களுக்கு குழந்தை செல்வங்கள், தொழில் செல்வம் எல்லாமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். புது ட்ரெஸ்ஸு போடுறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புது ட்ரெஸ்ஸு, நகை பண்ணி போடுறது இதெல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சு நிறைய இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருந்தாலுமே சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க சித்திரை நட்சத்திரக்காரர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கசப்பான சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்து நீங்கள் சின்ன வயசில் ஒரு மிடில் ஏஜில் ஏதாவது ஒரு கசப்பான சம்பவங்கள் உங்களுக்கு அடிக்கடி யாரோ ஒருத்தர் ஞாபகப்படுத்துவாங்க, இல்லைன்னா ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். அது சம்மந்தமான ஒரு கவலைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதில் இன்னொரு பழமொழி வேறு இருக்குது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். இது வந்து பொதுவாக அப்படி நீங்கள் சொல்லிட முடியாது. அது அந்த பழமொழியெல்லாம் கண்டு நீங்கள் பயந்துக்காதீங்க. ஸோ ஒரு குழந்தை வந்து பிறந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பிறப்பு சாதகத்தில் லக்கணம், ராசி இதுக்கெல்லாம் வந்து 9ஆம் வீட்டுக்கு உரிய கிரகம் வந்து வலுவில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, சூரியனும் பகை நீச்சம் இருந்துச்சு அப்படின்னா தந்தைக்கு வந்து ஒரு உடல்நிலை கோளாறு, உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து தந்தைக்கு ஆகாதுன்னே சொல்லிட முடியாது. சொல்லக்கூடிய பழமொழியை வந்து தப்பு தப்பாக சொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் வந்துட்டு நாம் ஏதாவது ஒரு பழமொழியை வந்து ஒவ்வொரு ராசிக்காரருமே யோசிச்சு யோசிச்சு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது வந்து ஒரு தந்தையார் உடம்பு சரியில்லைனா கூட ஓ இது வந்து சித்திரை நட்சத்திரம், ஓ இந்த மாதிரின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. நீங்கள் ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா ஒரு சரியான மருத்துவம், பரிகாரம், சாமி வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது எல்லாமே சரியாயிட்டு தான் போகுது. அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவனுடைய அப்பா எல்லாருமே வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் அதை கண்டெல்லாம் நீங்கள் பயந்துக்க வேணாம். இப்போது சித்திரை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்துக்கு உண்டான குணநலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதம் அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி சூரிய பகவான். இந்த நவாம்ச அதிபதியாக சூரிய பகவானை கொண்ட இந்த 1ஆம் பாத நண்பர்கள் சாமர்த்தியமாக பேசி நல்ல காரியங்களை சாதிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அதே மாதிரி தான் படித்த படிப்புக்கும் நீங்கள் பார்க்குற வேலை பிஸ்னஸுக்கு சம்மந்தமாக இருக்காது. மார்க்கெட்டிங் படிச்சுக்குன்னு சொல்லுவார், ஐடியில் வேலை வந்துட்டு இருப்பார், ஐடி படிச்சிருப்பார், இவர் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கில் இருப்பார். இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத ஒரு தொழிலில் சிறப்பாக இருப்பீங்க. மனசில் என்ன இருக்கோ அது வந்து வெளிப்படையாக பேசுவீங்கனாலுமே உங்களுக்கு இனிமையாக பேச தெரியாது, அப்படியே சுருக்கு சுருக்குன்னு ஏதோ ஒன்று பேசிடுறது இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். ஆனால் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களோட தப்பை சுற்றி காட்டி நீங்கள் வந்து அதை வந்து சரின்னு திருத்தாமல் விட மாட்டீங்க. எந்த சூழ்நிலையிலையுமே உங்களுக்கான சுய கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்கால நன்மையை அதிகம் யோசிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க அந்த விஷயத்தில். அவசியமான நேரத்தில் உங்களுடைய பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டு கொடுப்பீங்க.
உங்களுக்கு இந்த பசுமையான இடங்களில் வாழ்கிறது, ஒரு தோட்டம் துறவில் வாழணும், ஒரு தோட்டம் வாங்கி அதில் வீடு கட்டி இருக்கணும், ஒரு பசுமையான இடத்துக்கு சுற்றுலா போகணும், இந்த மாதிரி பசுமை சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே அக்கறை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஆர்வம் அதிகமாக இருக்கும். அம்மா சொல்லிட்டா உங்களுக்கு வேறு வார்த்தையே இல்லை. அம்மா சொல்லிட்டா போதும், அதுக்கு மேலே எனக்கு எது யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க அவ்வளோதான், அதை நான் செஞ்சு முடிப்பேன், நான் அப்படி தான் வாழ்வு அப்படின்னு வாழக்கூடிய மனிதர். ரொம்பவுமே வந்து அட்வான்ஸாக இருப்பீங்க. உங்களை லைஃப்பில் வந்து இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. புதுசு புதுசாக அதை ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் செய்கிற வேலை, ஓட்டுற வண்டி எல்லாம்லேயுமே வந்து ஒரு நியூ டெக்னாலஜி இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம் உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதியும் புதன் பகவான். நவாம்ச அதிபதியாக புதனை கொண்டிருக்கும் நீங்கள் அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாழக்கூடிய ஆளாக இருப்பீங்க. உடம்பு மேலே ரொம்பவுமே அக்கறையாக இருப்பீங்க. சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்தால் கூட அப்படியே பதறி போய் அதை சரி பண்ணுவீங்க. எந்த விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. ரொம்பவுமே வந்து அந்த காமெடி சென்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அதுலேருந்து ஒரு லீட் எடுத்து அப்படியே சிரிக்க வச்சிடுறது. எப்பவுமே கலகலன்னு இருக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் நீங்கள் செய்கிற வேலை என்ன, நீங்கள் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுவீங்க. அதுவும் அறிவுபூர்வமாக சொல்லி புரிய வைப்பீங்க. எந்த வேலையுமே அரைகுறையாக முடிக்க மாட்டீங்க. நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன், இல்லை இது இதோட போதும் அப்படின்னு அப்படியே பீஸ்ஃபுல்லாக அப்படியே ஷார்ப்பாக இருக்கணும். எந்த வேலையை முடித்தாலும் அப்படியே கத்தி முனை மாதிரி அப்படியே அந்தளவுக்கு சூப்பராக பண்ணி முடிக்கணும்னு நினைப்பீங்க. எந்த வேலையுமே நேர்த்தியாக செஞ்சு முடிக்கணும், அரைங்குறையுமே விடக்கூடாது அப்படின்னு உங்களை பார்த்து தான் கற்றுக்கணும். யாருக்குமே வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்க மாட்டீங்க. ஏதாவது ஒன்று சொல்லிட்டா, வாக்குறுதி கொடுத்துட்டா அது எப்படியாவது கையில் இருக்கிற பணத்தை போட்டாவது அதை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி செய்து கொடுக்கக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. கூட இருக்கிறவங்களும் அவங்களுடைய மைண்ட் செட் என்ன, அவங்க என்ன மனசில் யோசிக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பார்த்தே ஒரு ஆளை பார்த்து எடை போடணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த திறமை வந்து உங்களுக்கு நிறைய இருக்குங்க. சித்திரை 3ஆம் பாத நண்பர்களுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி சுக்கிர பகவானுங்க. நவாம்ச அதிபதியாக சுக்கிர பகவானை கொண்ட நீங்கள் புதிய சிந்தனை மாற்றி யோசிக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மாற்று சிந்தனை உங்கள்கிட்ட இருக்கும். சமூகத்தை மேலே உங்களுக்கு அளப்பரிய ஒரு ஈடுபாடு இருக்கும். ஒரு சமுதாயத்தில் வந்து நீங்கள் ஒரு சமூக சேவகராகவோ இல்லை வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்களாம் இருப்பீங்க. சமுதாயத்தில் வந்து ஒரு புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எல்லோரும் ஒரு விரும்பக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு கலைத்துறையில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் வந்து ஒரு பெயரும் புகழும் உங்களுக்கு இருக்கும். விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். ஏழை எளியவர்களுக்கு மேலே ரொம்ப இரக்கம் அதிகமாக இருக்கும். இந்த அன்னதானம் கொடுக்கறது, ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, யாராவது பெரியவங்க நடந்து போனால் கூட வாங்க நான் கூட்டிக் கொண்டு விடுறேன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறது, என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவீங்க. ஸோ அதனால் அந்தளவுக்கு ஒரு அருமையான மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு திங்க் பண்ணும்போது அந்த ஒரு எதை பார்த்தாலும் பெரிய ஆராய்ச்சி பண்ணாதடான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப ஆழமாக யோசித்து அதை பண்ணுவீங்க.
எதாக இருந்தாலும் சரி ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவீங்க. எதையும் மனசில் வச்சுட்டு உள்ளொன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிற விஷயமும் உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கை துணையினுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் தருவீங்க. அவங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பீங்க. எல்லாமே அவங்களுக்கு கேட்டு தான் வேலை செய்வீங்க, முடிவெடுப்பீங்க. சித்திரை 4ஆம் பாதம் எப்படி இருக்குன்னா, நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவானுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கல் நெஞ்சக்காரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இவன் வந்து மனசு வந்து உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலப்பா அப்படிம்பா அப்படி சொல்லுவோம். மன உறுதி அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். உங்களை பார்த்தாவே உங்களுடைய எதிரிகள் பகைவர்கள் அப்படியே அஞ்சுற அளவுக்கு உங்களுக்கு அந்த வீரம், விவேகம், திடகாத்திரம் அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஒரு போர் வீரன் மாதிரியான ஒரு மன உறுதி, உடல் கட்டுறுதியெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. எப்படின்னா உங்களுக்கு நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இந்த கலாச்சாரம் இதெல்லாம் பாதுகாக்க வேணும்னு சொல்லி நிறைய அதுக்காக வேலை செய்கிறது, அதிகமாக யோசிக்கிறது எல்லாமே இருக்கும். ஊருக்குள்ளே குடும்பத்தில் இருக்கிற முதியவர்கள், பெரியவர்கள்ட்ட வந்து அதிகம் உங்களுக்கு அக்கறை இருக்கும், மரியாதை இருக்கும். நீங்களும் எப்படின்னா எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் கூட ஏதாவது ஒன்று படிச்சுட்டே இருக்கணும்னு நினைப்பீங்க. கல்வியில் ஆர்வம்னு சொல்லுவதையே. ஸோ சில பேருக்கு வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு படிப்பு வந்து பாதியில் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெற்றோருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிறபடி நடப்பீங்க. ரொம்ப ஒழுக்கமாக வாழணும்னு நினைக்கக்கூடிய பர்சன்ஸ் நீங்கள். உங்களுடைய குழந்தைகள்கிட்ட ரொம்ப அந்த ஒழுக்கத்தை பற்றி நிறையா வந்து கிளாஸ் எடுப்பீங்க. ஒழுக்கமாக வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வளர்த்துவீங்க. வீட்டுக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்காமையே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையை அவ்வளவு கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவீங்க. அவங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் அடித்தட்டு மக்களாக நீங்கள் பிறந்திருந்தால் கூட தீவிரமான உழைப்பின் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ உயரத்தை அடைய முடியுமோ அவ்வளோ உயரத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. அடுத்ததாக உங்களுடைய சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்குண்டான பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸில் நீங்கள் இறப்பீங்க அல்லது இந்த பிஸ்னஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தா, சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொதுவாகவே எதையுமே வந்து புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது சித்திரை நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கூடிய நட்சத்திரத்தினுடைய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தா, சந்திரன் லக்கணம் அல்லது லக்னாதிபதி, அப்படி இல்லைன்னா 10ஆம் அதிபதியாக சித்திரை நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, கட்டட கலைஞர்களாக இருப்பீங்க. பில்டிங் கான்ட்ராக்டர், என்ஜினியர்ஸ் அந்த மாதிரி இருப்பீங்க. சிலை வடிக்கக்கூடிய சிற்பிகள் அடிப்பீங்க. பட்டு மற்றும் பட்டு உற்பத்தி, பட்டு நூல் கடை, பட்டு பிஸ்னஸ்ஸு அல்லது ஜவுளி கடைன்னு சொல்லுவது பொதுவாக இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விவசாயம், அடுத்து வந்து இந்த ஃபேஷன் டிசைனர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு. அடுத்து வந்து மெஷினுடைய அந்த பேர் பார்ட்ஸு வந்து உற்பத்தி செஞ்சு விற்கிறது அல்லது சேல்ஸ் பண்ணுறது. அடுத்ததாக வந்து போலீஸ் அதிகாரியாக அந்த சிறை அதிகாரி, சிறை சூப்பரண்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்வொகேட்ஸ் நிறைய இருப்பாங்க. Singers, music director, artist, director and writer. அதோட நகைக்கடை தொழில் பண்ணுவீங்க அல்லது நகைக்கடையில் வேலையில் இருப்பீங்க. அதாவது அந்த மார்க்கெட்டிங், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, விளம்பர தொழில், மார்க்கெட்டிங்கில் வேலை செய்கிறது, ஒரு பொருள் கொண்டு போய் விற்கிறது அல்லது வெளிநாடு வெளி மாநிலங்களில் வந்து வியாபாரம் பண்ணுறது, IT field, அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லுவீங்களா, அது மாதிரி இந்த விஷுவல் கம்யூனிகேஷன், இந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது. அடுத்து வந்து வாஸ்து நிபுணர்கள், இந்த வீட்டுக்கு வந்து எப்படி வீடு கட்டணும் வாஸ்து பார்த்து கொடுக்குறது, இந்த மாதிரி வேலை செய்கிறது. மேடை பேச்சாளர்கள், மருத்துவத்தில் வந்து பொது மருத்துவர்கள், பொதுவாக மருத்துவர்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து செட் ஆகுங்க. அடுத்ததாக உங்களுடைய திருமண வாழ்க்கை, திருமண பொருத்தம் எப்படி இருந்தால் பெட்டராக இருக்குன்னு பார்த்தா சித்திரை 1 2 பாதங்களுக்கு வந்து விசாகம் 4ஆம் பாதம், திருவோணம் ஆயில்யம் நட்சத்திரம் செட் ஆகும். சித்திரை 3 4 பாதங்களுக்கு விசாகம், திருவோணம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பொருத்தமாக இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் கொண்ட பெண்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரம்னு பார்த்தா சித்திரை 1 2 பாதங்களுக்கு கார்த்திகை 2 3 4 பாதங்களும் மக நட்சத்திரங்களும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்ததாக சித்திரை 3 4 பாதங்களுக்கு கார்த்திகை 1ஆம் பாதமும் மக நட்சத்திரமும் பொருத்தமாக இருக்குங்க. அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஃபேமிலிக்காக இருந்தாலும் சரி. அவிட்டம், மிருகசீரிசம் 2 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களோட திருமணம் செய்கிறது, தொழில் கூட்டு செய்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பெட்டருங்க. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நோய், அதாவது நலக்குறை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பொதுவாகவே சித்திரை நட்சத்திர நண்பர்கள் அளவான உணவு தான் சாப்பிடுவீங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக நிறையா சாப்பிடணும்லாம் சாப்பிட மாட்டீங்க. அளவான உணவு சாப்பிட்டாலுமே அதையுமே வந்து அப்படியே பயங்கர ஸ்பீடாக சாப்பிடுவீங்க. அதுவுமே அடுத்தவங்களோட பகிர்ந்து சாப்பிடணும். 4 வாய் சாப்பிட்டாலுமே அது வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை, நல்ல ஒரு மனோபாவம் கொண்டவர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான உடல்நல பாதிப்பு வரும்னு பார்த்தா, பொதுவாகவே ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடுங்கிறது இருக்கும். அதாவது ரத்தம் உறையாத பிரச்சனை இருக்கும். முகம் அதோட தோலில் பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி, காலநிலை மாற்றம், உணவு மாற்றத்தினால சர்க்கரை நோய் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அல்சர் பிரச்சனை இருக்கும். கேஸ்ட்ரிக் அல்சரு, எப்பவுமே ஒரு மைல்டான ஒரு வயிற்று வலி, இந்த குடல் புழு பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, வயிற்றில் எப்போ பாரு மேல் வயிற்றில் வந்து கொஞ்சம் அரிப்பு தடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், கால் வலி, அதோடு வந்து இந்த பூரா தேள் இந்த மாதிரியான விஷப்பூச்சிகள் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாந்தி, அடிக்கடி வாந்தி ஒரு உணர்வு, வாந்தி வர்றது, அடிக்கடி பேதியாகிறது. அடுத்து வந்து சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவு, சிறுநீரகத்தில் வந்து சூடு பிடிக்கிறது, அடுத்து சிறுநீரக தொற்று, சிறுநீரக கல், இந்த மாதிரியான தொந்தரவு கன்னிராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குங்க.
துலாம் ராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அவங்களுக்கும் இந்த சிறுநீரகக்கல், சிறுநீரக அலர்ஜி, இந்த வாந்தி மயக்கம் இந்த மாதிரி இருக்கும். சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். சிறுநீரக கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அடிக்கடி தலைவலி வரும். மூளைக்காய்ச்சல் மாதிரி வந்து தலை சூடாகி இந்த மாதிரி தலைவலி, மூளைக்காய்ச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முதுகு வலி, இந்த வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய அந்த சூட்டு கொப்பளம், அந்த அம்மா போடுறது, இந்த வேனல் கட்டி, இந்த மாதிரி சூடு சம்பந்தமான சின்ன சின்ன நோய்கள் வரத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நலக்குறை சம்பந்தமான இந்த பகுதியை வந்து நாம் பார்க்குறது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே வந்துருமான்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. ஸோ இது எப்படி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ இது வந்து ஒரு இன்கேஸ் இருக்கலாம் அல்லது வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்கலாம். இதில் தெளிவான விளக்கம் உங்களுக்கு வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அல்லது உங்களுடைய வாழ்வியல் மற்றும் உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா ஒருவேளை இந்த மாதிரி நோய் இருந்தால் கூட அது சரியாக போயிடும். ஸோ நீங்கள் அது கண்டு நீங்கள் பயக்க வேணாம், சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையை சூப்பராக சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அடுத்ததாக மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான துவஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை இருக்காங்க. அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகாவிஷ்ணு வழிபாடு செய்யலாம். மகாவிஷ்ணு வழிபாடுனா பெருமாள் வழிபாடும் கரெக்டு தான். அப்போ நரசிம்மர் வழிபாடு செய்கிற மாதிரி பெருமாள் வழிபாடும் செய்யலாம். அப்போ வந்து பக்கத்தில் வந்து மகாவிஷ்ணுவுக்கு தனியாக கோயில் இல்லை, அதுக்கு நான் கொஞ்சம் லாங்காக ட்ராவல் பண்ணணுன்னா எல்லாம் அவதாரங்கள் தானே. அதனால் வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு கூட நீங்கள் செய்யலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பவளம் பதித்த கல் மோதிரத்தை நீங்கள் வந்து ராசிக்கல் மோதிரமாக நீங்கள் அணியும் போது அதுக்குண்டான நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி அதுக்குண்டான நன்மை நிறையா நடக்கும். அடுத்ததாக திருவெண்காட்டுக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது உங்கள் நட்சத்திரத்தை சுற்றியுள்ள சம்பந்தமான தோஷம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான பரிகாரமாக இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வரும்போது பல நன்மைகளை வந்து உங்களால் பெற முடியும். அது இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வில்வ மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டிருக்கிற சிவன் கோயிலை வந்து நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு செய்யணும். இல்லை எல்லா சிவன் கோயில்லையுமே வந்து வில்வ மரம் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சிவ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஒவ்வொரு திங்கக்கிழமையோ அல்லது வந்து பிரதோஷம் விரதம் இருந்தோ அல்லது வாய்ப்பு இருக்கும்போது ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் போய் சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஸோ இந்த அற்புதமான சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதுசாக ஒன்றை உருவாக்கக்கூடிய திறமை பெற்றவங்க. ஸோ எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே அதற்குண்டான நுண்ணறிவை பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரமாக அந்த சித்திரை நட்சத்திரம் சிறப்பானதாக பார்க்கப்படுது ஜோதிடத்தில். ஸோ இந்த அற்புதமான நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மென்மேலும் ஒரு பெரிய அளவில் நீங்கள் வளரணும்னு சொல்லிட்டு நானும் வந்து இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்.
நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எந்த அளவுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஒத்து போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பதிவுங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு கம்பேர் பண்ணக்கல ஒரு சில விஷயங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த உங்களோட சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதுக்கான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் இன்னும் மென்மேலும் பெரிய லெவலில் உயர முடியும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள், துலாம் ராசி நண்பர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது மாதிரி ஒரு நல்ல பதிவில், இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.